உற்சாகமான வணக்கங்கள் நண்பர்களே. வாழ்க்கை சலிப்பாக இருக்கா? போர் அடிக்கா? தினந்தோறும் காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் வழக்கமாகவே போகிற மாதிரி போகுதா? எந்த சேஞ்சஸும் இல்லைங்களா? இப்படி உங்களுக்கு இருந்தால் உங்ககிட்ட இலக்கு இல்லைன்னு அர்த்தம். எப்படி ஒரு துடுப்பு இல்லாத படகு, இறந்து போன மீன், இந்த ரெண்டும் தான் எங்கே போகணும்னு தெரியாமல் தான் தோண்டித்தனமாக போகுதோ, அது மாதிரி தான் இலக்கு இல்லாத ஒருத்தருடைய வாழ்க்கை. உங்கள் லைஃப்பில் இந்த விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணணும், அது என்ன விஷயமா வேணால் இருக்கலாம். உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டது, கல்வி சம்மந்தப்பட்டது, உங்களுடைய குடும்பத்துடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்டது, எது வேணால் இருக்கலாம். அதை பண்ணணும்னு இலக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அடுத்த நாள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி சோம்பேறித்தனமாக இருந்த உங்கள் வாழ்க்கை சுறுசுறுப்பாக மாறிடும். சலிப்பான வாழ்க்கை சுவாரஸ்யமாக மாறிடும். வழக்கமாக இருக்கிற நாளாக இல்லாமல் அந்த நாள் உற்சாகமான நாளாக அமையும். இலக்கு வைங்க. இலக்கு ஒன்று உன்னோடு இருக்கையில் இருப்பான் இறைவன் உன்னோடு.